நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்தில் டிராகன் படம் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். போயிட்டு வர்ற வழியில் ஒரு நர்சரி, மீனா பழப்பண்ணைன்னு சொல்லி ஒரு பெரிய நர்சரி இருக்குது. இங்கே வந்து நிறையா வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்கும். நான் வந்து சரி ஒரு 2 ரோஸ் செடி வாங்கி வைக்கலான்னு ஆசையாக இருந்தது. ஏற்கனவே ஒரு 3 செடி வாங்கி வச்சிட்டேன். இன்னுமே ஒரு கலர் கலராக வாங்கி வைக்கலாமே அப்படின்ட்டு வந்து பார்த்தேன். ஆனால் ரோஜா செடி பார்த்திங்கன்னா கலர் கிடச்சிது. ஆனால் கொஞ்சம் எனக்கு என்ன ரோஜா செடி டக்குன்னு அதை பார்த்துட்டு இன்னொரு நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஜா செடி எடுக்கலை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னொரு 3 பிளான்ட், இன்டோர் பிளான்ட்டு தான் எடுத்தேன் நான். ஆனால் ரோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு 3 செடி வாங்கி வச்சேனாலே அதில் கூட அவ்வளோ கலர் இல்லை அந்த கார்டனில். இங்கே வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. அதுக்கு வந்து நம்ம தொட்டியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ஒரு 3 செடி மட்டும் வாங்கியிருக்கேன். அது என்னென்ன விலை என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி ஆயிடுச்சு. போகிற வழியில் ஒரு கல்யாண வீடு வேறு இருக்குது. அதனால் அதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா இன்னொரு ஊரில் ஒரு பூனூரில் ஒரு கல்யாண வீடு இருக்குது, அதுக்கும் போகணும். அதனால் சரி இதில் கொஞ்சம் தான் டைம் கிடச்சது, அதில் கிடச்சதை எடுத்துகிட்டு அதனால் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஏன்னா இந்த 3 செடியும் தான் வாங்கிட்டு வந்தோம். நம்ம நர்சரி போயிருந்தோம்ல, அங்கேருந்து இந்த 3 செடியும் தான் வாங்கிட்டு வந்தோம். அதில் என்ன செடியெலாம் வாங்கியிருக்கோம்னா, இது வந்து ஒரு ஃப்ளவர் நல்லாயிருக்கு, அழகாக குட்டி குட்டியாக இருக்குது. அதை நம்ம அழகுக்காண்டி வைக்கிற ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் ஒரு 2-3 கலர் இருந்தது. எனக்கு டக்குன்னு சரி இந்த கலர் எடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு இந்த கலர் எடுத்து, இதில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பர்பிள் கலர் வர மாதிரி இருந்தது. இது வந்து நல்லா ஒரு பிங்கிஷான ஒரு கலர் நல்லா இருக்குது. பிங்க்கும் ஒயிட்டும் வர மாதிரி இருக்குது. கலர் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் இந்த பூ ரொம்ப அழகாக இருக்கும். அதில் ரொம்ப அழகாக இருக்குது. பூ பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. செடி ஃபுல்லாக பூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி தான் மொட்டுக்களும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது. சரி ஓகே, அதனால் சரி இது வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தல வந்து இது நல்லா அப்படியே நம்மளுக்கு நல்லா பூ பூத்து நல்லா வளர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்னொரு கலர் வாங்கணும். ஏன்னா இது வந்து நம்ம ஊருக்கு சைடுக்கு வருதா என்னன்னு தெரியலை. அதனால் வச்சு பார்ப்போம்னு வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு 40 ரூபாயோ 50 ரூபாய் சொன்னாங்க. ஒரு நிமிஷம் பில்லு இருக்குது, காமிக்கிறேன். இந்த இருக்குது பில்லு. இது வந்து 50 ரூபா. இந்த ஃபஸ்ட்டு இருக்காங்களா டயாந்தலஸ், இதான் நினைக்கிறேன். இது பேர் அப்படின்னு டயாந்தலஸ்ன்னு நினைக்கிறேன். இது பேர் ஓகே. இது வந்து 50 ரூபா போட்டிருக்கேங்க. அப்புறம் இந்த செடி, இது வந்து ஒரு அழகு செடி தான். இதுவும் ஒரு மாதிரி நீங்கள் இது பார்த்துருப்பீங்க. இந்த செடி நிறைய இடங்கள்ல பெரிய பெரிய மரம் அன்னைக்கு கூட நிற்கும். ஆனால் தரையில் வச்சா தான் அந்த மணிக்கு வரும். தொட்டியில் வச்சா எப்படி வருதுன்னு தெரியல. ஆனால் நான் தொட்டியில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு தரையில் வந்து ஃபுல்லாக அந்த அளவுக்கு அடர்த்தியான செடிகள்லாம் வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அதுவும் அழகு செடிகள் வந்து தொட்டியில் வைக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இது வாங்கியிருக்கேன். இது குச்சி வச்சு வருமானு தெரியல. எங்கள் அண்ணி வீட்டில் கூட நின்றுச்சுது. நான் குச்சி வச்சு ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். சரி இருந்தாலும் இந்த செடியை பார்த்த உடனே சரி இது வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இது வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படின்னா இது பார்த்திங்கன்னா இது வந்து மருகு, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசம் பார்த்திங்கன்னா கமகமன்னு இருக்கும். எனக்கு முன்னாடியே நான் அந்த செடி கூட ரொம்ப பார்த்ததில்ல. ஆனால் முன்னாடி பார்த்திங்கன்னா சரி, இது மாதிரி ஒரு வாசமான ஒரு செடி வாங்கி வைக்கணும், நம்ம சாமிக்கெல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ போன டைம் திருச்செந்தூர் போயிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து நல்லா திருச்செந்தூரில் வந்து முருகர்கிட்ட வச்சு கொடுத்தாங்க. உடனே அப்போவே ரொம்ப ஆசை, கண்டிப்பாக இந்த செடி வளர்க்கணுன்னுட்டு அந்த குச்சி வச்சு பார்த்தேன். அவங்க கோயிலில் கொடுத்ததே சரி தழுக்குதான்னு பார்க்கலான்னு வச்சு பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா வரல. நேற்று வந்து இந்த கடையில் பார்த்த உடனே டக்குன்னு சரி வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். என்ன ரேட்டுன்னு கூட பார்க்கல. சரி ஃபஸ்ட்டு வாங்கிடலாம், அவங்ககிட்ட எவ்வளோன்னு கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். ரேட் அதிகமாக சொல்லுவாங்களோன்னு நினச்சேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா 40 ரூபாய் சொன்னாங்க. நம்ம நிறைய செடி எடுத்தோம்னா கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி போடுவாங்கன்னு நினச்சேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது வந்து 50 ரூபா. இந்த ரெண்டு செடியும் 50 ரூபா, இது 40 ரூபா சொன்னாங்க. நிறைய செடி எடுத்தோம்னா ஓரளவு விலை கம்மி பண்ணி போடுவாங்க. நல்ல வெரைட்டி சூப்பராக இருக்காங்க செடிகள்லாம் அந்த கார்டனில். நான் இன்னொரு நாளைக்கு எங்களுக்கு வந்து டைம் இல்லை, டைம் இருந்தால் அன்றைக்கி இடத்துல கல்யாண வீடுக்கெலாம் போக வேண்டியிருந்ததா, அதனால் டைம் இல்லை, அதனால் பார்க்க முடியல. நெக்ஸ்ட் டைம் போனோம்னா நான் உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து போடுறேன். ரொம்ப அழகாக இருக்குது இந்த செடி, சூப்பராக இருக்குது. நல்லா அந்த இலைகள் பார்த்திங்கன்னா அப்படியே தழுத்துட்டே வந்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா லீஃப் கூட கிடையாது, இது கூட கிளைகள் மாதிரி தான் தழுத்துட்டே இருக்கும் அப்படியே. பாருங்கள், கலர் நல்லா இருக்குது, ஒரு பியூட்டிஃபுல் கலர் க்ரீன் நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்மளை சுற்றி க்ரீனிஷாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா? ஓகே, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தழுக்க வைக்கணும். இதெல்லாம் இது வந்து தொட்டியில் தான் வைக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க நான் இது தரையில் வச்சா இது வராதுன்னாங்க. அதனால் இதை வந்து தொட்டியில் தான் வைக்கணும்னு சொன்னாங்க. நான் இது தொட்டி தான், இதுவும் தொட்டி தான், எல்லாமே பார்த்திங்கன்னா தொட்டியில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா இதை தரையில் வச்சோன்னா எப்படி கேர் பண்ணணும்னு தெரியல. அதனால் ஃபஸ்ட்டு தொட்டியில் வைக்கலாம். நல்லா நம்மளுக்கு சுற்றிலாம் செடிகள் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமா கூட நம்ம தரையில் வச்சுக்கலாம்.
இந்த மண் பார்த்திங்கன்னா ஏற்கனவே எடுத்து வச்ச மண்ணு தான். ஒரு 5 தொட்டி வந்து ஃபில்லப் பண்ணி செடி வச்சேன்னா அது போக மீதி இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே உள்ள பிளான்ட்டெல்லாம் ஒரு 5 பிளான்ட்டை மாற்றி வைக்கலான்னு எடுத்தேன். இன்றைக்கி வேறு 3 பிளான்ட் வாங்கிட்டு வந்துட்டோமா, அதனால் இதில் ஒரு 2 செடியும் அதில் ஒரு 3 செடியும் மாற்றி வைக்கணும். பாருங்கள், செடியெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ மோசமாக கிடக்கு பார்த்தீங்களா. இந்த செடிக்குள்ள பூரா ஒரு பெரிய தவளை, 2 தவளை இருக்குது, பெரிய தவளை. அதனால தான் அது அப்படி கிடக்கு. இன்னும் ஒரு 10 தொட்டி 15 தொட்டியாவது தேவைப்படும் நம்மகிட்ட இருக்க செடிகளெல்லாம் மாற்றி வைக்க. சீக்கிரமாக அந்த தொட்டிகள்லாம் வாங்கிட்டு வந்து இந்த செடிகளெல்லாம் மாற்றி வைக்கணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த பிளான்ட்டும் ஒரு 2-3 பிளான்ட் ஏற்கனவே நான் வச்சுருக்கேன் இதெல்லாம் வச்சுட்டு நான் உங்களுக்கு என்னென்ன பிளான்ட்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன், என்ன நம்மகிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி. இது வந்து டேபிள் ரோஸ் கட்டிங். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அவங்கள ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா சிஸ்டர்னு சொல்கிறதா எப்படின்னே தெரியல. அவ்வளோ ஒரு ரொம்ப பாசமான ஒரு நட்புன்னு வச்சுக்கோங்களேன். அவங்ககிட்ட வந்து நான் இன்றைக்கி திடீர்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் திடீர்னு சந்தித்தோம். அவங்ககிட்ட பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 2 விதை, இது ரொம்ப முக்கியமாக சொல்லிடணும். நீங்கள் காக்கை கூட்டம்னு ஒரு யூடியூப் சேனல் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கி எனக்காக வச்சுருந்தாங்க. நான் போன உடனே கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது என்ன விதை, எப்படி முளைக்க வைக்கிறேன்னு சொல்லி நான் வந்து முளைச்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னெல்லான்ட்டு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.